இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் வீட்டில் இருக்கிற அவலை வச்சு செய்யக்கூடிய ஒரு snacks recipe. இதை நீங்கள் பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கூட கொடுத்துக்கலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். மேலே நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். இதை தொட்டு சாப்பிட்றது கெச்சப்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் இதுக்கு ஒரு சாண்ட்விச் சட்னி, அதாவது கொத்தமல்லி சட்னியும் செஞ்சுருக்கிறேன். இது ரெண்டோட வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த recipe பண்ணுறதுக்காக உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கலாங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கிற உருளைக்கிழங்கு 2 எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதை வந்து ஒரு பாதி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சு ஒரு மிதமான தீயில 3லேருந்து 4 விசில் விடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம அவல் வந்து ஊற வச்சுக்க போகிறோம். அவல் வந்து மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அவலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து திக்கான அவல் இருக்கும், இல்லை மாதிரி தின்ன அந்த மாதிரி அவல் இருக்கும். சிகப்பு அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போல்லாம் மில்லட்டில் கூட அவல் கிடைக்கிது, அதில் வச்சு செஞ்சாலுமே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த அவல் 2 தடவை கழுவி தண்ணியை வடித்து எடுத்துட்டு வந்துருங்க. திக்கான அவல் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி, அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப தின்னா இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து வச்சிருக்கிறேன். இதுவும் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதில் இருக்கிற அந்த தோலை உரிச்சிட்டு வீட்டில் வந்து மேஷர் வச்சுருந்தீங்க அப்படின்னா மேஷரை வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இல்லை நம்ம வந்து கேரட் துருவுறது இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய கண்ணு உள்ளது, அதில் கூட நீங்கள் துருவி எடுத்துக்கலாம். கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அவல் ஒரு 10 நிமிஷம் தான் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. அதை நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எது மாதிரி இருந்துச்சுன்னா வடித்து விட்டுக்கோங்க, தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கும் இல்லையா, சக்கரவள்ளி கிழங்கு, அது கூட பயன்படுத்திக்கலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது. மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா 1 கப்பு எடுத்துக்கோங்க, போதும். அடுத்ததாக இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். கூடவே பொடியாக நறுக்கின புதினா இலைகள் ஒரு 15லேருந்து 20 தலையை மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, இதுவும் அதிகமாக போட வேண்டாம். அடுத்ததாக பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இதில் மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, இது கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கறி மசாலா சேர்த்துக்கோங்க, ரெண்டுமே நல்லாயிருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் சோம்பு பொடி. சோம்பை வந்து ரொம்ப நைஸாக பொடிக்காமல் ஒன்று பாதியமாக பொடிச்சு வச்சுருக்கிறேன், அது வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க, கெட்டியாயிடும். இப்போ நான் வந்து தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கவும் இல்லை, நமக்கு கரெக்டாக இருக்குது மாவு கன்சிஸ்டன்சி. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் குறவாக இருந்தது, அதனால இன்னொரு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இதை நீங்கள் வந்து ஷேப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு பசங்க, சின்ன பசங்க வராங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பாப்ஸ்டிக்கல்ஸ் இருக்கு இல்லையா, ஐஸ்கிரீம் குச்சியில் வைக்கிற மாதிரி அந்த ஐஸ்கிரீம் மாதிரியே செஞ்சுருக்கிறேங்க. சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மல் cutlet செய்வோம் பார்த்தீங்களா, அது மாதிரி செஞ்சுக்கலாம். இதை நம்ம ரோல் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பாதி அளவு மாவில் பாப்ஸ்டிக்கல்ஸ் மாதிரி செஞ்சுருக்கிறேன். மிச்ச பாதிக்குன்னு பார்த்தீங்கன்னா cutlet மாதிரி இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 6 பாப்ஸ்டிக்கல்ஸும் அடுத்ததாக வந்து ஒரு 9 அந்த cutlet ஷேப்லேயும் நமக்கு கிடச்சிருக்கு இப்போ பண்ணின அளவுக்கு. அடுத்ததாக இதை மேலே வந்து கோட்டிங் கொடுக்கறதுக்காக மைதா மாவு அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கிறேன். இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் நீர்க்க கரைச்சிக்கோங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த கரைச்சி வச்சதை எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே கோட்டிங் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளெக்ஸ் கோட்டிங் கொடுக்க போகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரெட் க்ரம்ஸ் கொடுப்போம் இல்லையா, பிரெட் க்ரம்ஸை விட கார்ன்ஃப்ளெக்ஸில் செய்கிறப்ப கிறிஸ்பியும் நல்லாயிருக்கும், அந்த வாசனை டேஸ்ட்டு உடம்புக்கும் நல்லது. அதுக்காக தான் கார்ன்ஃப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மார்னிங் சீரியலுக்கு சாப்பிடுவோம் இல்லையா, அது இல்லைங்க, மிக்சருக்கு சேர்க்கக்கூடிய கார்ன்ஃப்ளெக்ஸ். அதை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடிச்சிருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் இருக்கிற பிரெட் க்ரம்ஸோ இல்லை ரஸ்க் இருக்கு இல்லையா பிரெட்டு, அதை கூட நீங்கள் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நார்மல் cutlet டுக்கு நம்ம பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட்டு டிப் வந்து அந்த மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கோட்டிங் அதுக்கு மேலே இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் பொடிச்சதை இந்த மாதிரி கோட்டிங் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம மற்ற எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா செஞ்சு வச்சிருக்கிறத சட்டி கொள்றது அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டாக போட்டு வறுத்துக்க போகிறேன். வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா மேலே வந்து கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதிக தீயில வறுத்தீங்க அப்படின்னா மேலே செவந்துரும், உள்ளே வேகாது. அதனால கொஞ்சம் பொறுமையாகவே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம்.
இப்போ நம்ம பாப்ஸ்டிக்கல்ஸ் மாதிரி செஞ்சு வச்சிருக்கிற அந்த cutlet வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக நான் மிச்ச பாதிக்கு வந்து cutlet ஷேப்பில் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதையுமே நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இதெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதாவது சாண்ட்விச் சட்னின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 10லேருந்து 15 புதினா இலை கம்மியாக சேர்த்தா போதும், அதிகமாக போட வேண்டாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, அதாவது பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம், அதிகமாக போட்டுற வேண்டாம். கூடவே எலும்புச்சம்பள சாறு, அதாவது ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற எலும்புச்சம்பள சாறு ஒரு முக்கால் எலும்புச்சம்பளத்தை புழிஞ்சுக்க போகிறேன். டேபிள் ஸ்பூனில் சாரோட அளவு சொல்லணும் அப்படின்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக போட்டுற வேண்டாம். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சாண்ட்விச் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு டிப் பண்ணி சாப்பிட போகிறோங்கிறதுனால தண்ணி விட்டு அரைச்சிருக்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் சாண்ட்விச்சுக்கு தடவை போகிறீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கெட்டியாக தடவிட்டு இதை நீங்கள் ஒரு கோட்டிங் வச்சு சீஸ் வச்சு பசங்களுக்கு சாண்ட்விச் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த Aval cutlet அதே மாதிரி சாண்ட்விச் சட்னி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.